சங்கீதம் பதினாறு. ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துகிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தத்தை உண்டு பண்ணுகிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பத்தை உண்டு பண்ணுகிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. என் சுதந்திரமாகிய கர்த்தராகிய இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் பாத்திரத்தின் பங்குமானவராகிய இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் சுதந்திரத்தை காப்பாற்றுகிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என்னை காப்பாற்றுகிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என் ஆண்டவராய் இருக்கிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எனக்கு ஆலோசனை தந்த ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என் ஆத்துமா பாதாளத்தை விடாதபடியால் தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. உம்முடைய பரிசுத்தவங்கள் அழிவை காண ஓட்டாத தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என் இருதயம் பூரித்தபடியால் தேவனே உம்மை தொழுது கொள்ளுகிறேன். என் மகிமை களி கூர்ந்தபடியால் தெய்வமே உம்மை பணிந்து கொள்ளுகிறேன். என் என் மாமிசம் நம்பிக்கையோடு தங்கியிருக்கிறபடியால் தெய்வமே உம்மை நமஸ்கரிக்கிறேன். ஆமேன்.